அருள்மிகு பட்டினத்தார் திருக்கோயில். இதுக்கு பக்கத்தில் இது வந்து பாரிஸ் போகிற வழி, திருவொற்றியூர் கடற்கரை சாலை. இது வந்து திருவொற்றியூர் போகிற வழி, எண்ணூர் திருவொற்றியூர் போகிற வழி. பட்டினத்தாருக்கு பக்கத்திலேயே வந்து மௌன வேதாந்த சுவாமிகள் ஜீவ சமாதின்னு இருக்கும். இது கம்பெனிக்குள்ளே இருக்குது. ஓம் மௌனசாமி வேதாந்த ஜீவசமாதி. ரொம்ப நாளாக மூடி கிடந்த இடம், ஆக்கிரமிப்பு இருந்த இடம். இப்போ திறந்து வச்சு பூஜையெல்லாம் நடக்குது. குரு பூஜையெல்லாம் நடத்தியிருக்காங்க. கொடுத்து தனியாக காணொலி போட்டிருக்கோம், வந்து பாருங்கள். அதுதான் வழி. நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை இனிமேல் தான் வந்து திறப்பாங்கன்னு நினைக்கிறேன். தொடர்பு எண் தரேன். நாளைக்கு தான், அதுக்கு தான் நாளைக்கு வர்றது கொஞ்சம் வேலை இருக்காதான் இன்றைக்கி வந்து பார்த்துட்டு போகலான்னு வந்தேன்.
ஆ நாளைக்கு வீரராகவ பூ பூஜை அபிஷேகம் எல்லாம் வந்து எல்லாம் கலந்துக்கணும்.
ஆமாம்,
கலந்து அவருடைய ஆசி எல்லாரும் வாங்கணும். ஆமாம்.
ஆ காலையிலேருந்தே இருக்கும், ஆறு மணிலேருந்தே பூஜை இருக்கும்.
ஆ ஆ நாளைக்கு சிறப்பான கோயில், நல்ல கோயில், எல்லாம் வந்து எல்லாம் சிறப்படையணும்.
மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு அன்னதானம் எல்லாம் இருக்கும். பட்டினத்தார் ஜீவசமாதி. நம்ம ஸ்ரீ சென்னை பிராட்வே பேருந்து நிலையத்திலிருந்து நான்காம் எண் மாநகர பேருந்து இங்கே வரும். எண்ணூர் விரைவு சாலை, கடற்கரை சாலை, சென்னை திருவொற்றியூர் அருள்மிகு பட்டினத்தார் ஜீவசமாதி பக்கத்தில் மாநகராட்சி மயானத்துக்கு மயானத்திலேயே அமைஞ்சிருக்கிறது தான் இது. மதில் சுவர், அருமையான சித்தர்கள் படம்லாம் வரைஞ்சிருக்காங்க. அருள்மிகு SIDDHAR VEERAGAVAR JEEVASAMADHI அறுபத்தி மூன்றாம் ஆண்டு குருபூஜைக்கான ஏற்பாடுகள் நடந்துக்கிட்டு இருக்கு. நம்ம நாளை காலையில் குரு பூஜை, நம்ம இன்றைக்கி மாலை ஐந்து மணி அளவில் அதை காணொலி செய்கிறோம். சித்தர் பீடம் வீர் ஜீவசமாதி அருள்மிகு வீரராகவ சுவாமி. கொண்டு செல்ல எதுவும் இல்லை, இருக்கிற காலத்தை நல்லா இருக்கணும், எல்லார்ட்டையும் அன்பாக இருக்கணும்னு போட்டிருக்காங்க. நல்லோர் நினைத்த நல்ல பிறகு, நல்லோர் நினைத்த பிறகு இனியெல்லாம் நன்மையெல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி, மகிழ்ச்சி மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ இம் அருமையான படம் சாமியோட மணி. தொடர்பு நிர்வாகி பேர் திரு ஜானகிராமன் அவர்கள். நைன் ஃபைவ் ஆ உ இ ஓ ஏ இம். தவம் செய்ய தியானம் செய்ய மிக அருமையான இடம். அது மயானத்துக்குள்ளே அமைஞ்சதுனால இப்போ ரொம்ப பள்ளத்தில் இருக்க மாதிரி இருக்கும். அருமையாக அதை கட்டியுமே நிர்வாகம் நல்லா பண்ணுறாங்க.
இதுதான் SIDDHAR VEERAGAVAR சுவாமி ஜீவசமாதி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக, இனியெல்லாம் நன்மையெல்லாம் நன்மை. சாய்பாபாவும் வச்சுருக்காங்க. பிரதோஷ பூஜை, பௌர்ணமி பூஜை, அமாவாசை பூஜை எல்லாம் சிறப்பாக நடைபெறுகிறது. அன்னதானமும் இங்கே சிறப்பாக நடைபெறுகிறது. தினசரி நித்திய பூஜையும் நடந்துகிட்ருக்கு. மேலே வந்து செப்பு கவசம், அந்த கோபுரத்துக்கு உள்பக்கம் செம்புலேயே கவசம் பண்ணியிருக்காங்க. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, இனியெல்லாம் நன்மையெல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி, மகிழ்ச்சி. அறுபத்தி மூன்றாம் ஆண்டு குரு பூஜை பதினான்கு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்று காலை பத்து மணிக்கு பூஜை ஆரம்பிக்கிறாங்க. பகல் பன்னெண்டு மணி அளவில் அன்னதானம் செலுத்தி சிறப்புடன் நடைபெறும். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, இனியெல்லாம் நன்மையெல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள் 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 வாழ்த்துக்கள். நல்லோர் நினைத்த நலம் பெறுக. வீரராகவ சுவாமி ஜீவசமாதி நிர்வாகி ஜானகிராமன் அவருக்கு கௌரவ டாக்டர் பட்டம்லாம் கொடுத்துருக்காங்க. இந்த முறை வந்து டாக்டர் மாலினின்றவங்க மூலமாக பரதநாட்டிய நிகழ்ச்சிகள்லாம் நடக்குது. அனைவரும் வருக, சித்தர் அருள் பெறுக. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, இனியெல்லாம் நன்மையெல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி, மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம். இருநூற்றி ஐம்பது வகை அரிய வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம். உலக மக்கள் நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, இனியெல்லாம் நன்மை எல்லாம் நன்மை. ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம். இனியெல்லாம் நன்மை எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. வீரராகவர் ஜீவசமாதி பக்கத்திலேயே இந்த மாதிரி ஒரு இடம் இருக்கும். ஹரிச்சந்திரனுடைய கோயில் இது. அதில் மாநகராட்சி மயானத்துக்கு உள்பக்கம் நிறைய சித்தர் ஜீவசமாதி இருக்குது. குறிப்பாக சொன்னால் தண்டையார்பேட்டை சாமி என்ற சித்தருடைய ஜீவசமாதி வீரராகவர் ஒட்டின மாதிரி உள்பக்கம் இருக்குது. விரைவில் இதோ சென்னை தண்டையார்பேட்டை அவதூதர் சித்தர் என்னும் பாம்பாட்டி சித்தர் என்கிற இவருடைய ஜீவசமாதி தான் இந்த இடத்துல இருக்குது. இவர் வாழ்ந்து தவம் செய்த இடம் வரதராஜ பெருமாள் கோயில் எதிர தண்டையார்பேட்டை தண்டையார்பேட்டை மெட்ரோ ரயில் நிலையம் அருகில் இருக்கிறது. Double nine four zero five eight seven four double one.
அம்மன் கோயிலேருந்து நேராக வந்தால் ஒரே தெரு அப்பர் சாமி கோயில் தெருன்னு தேரடி சொல்லுவாங்க. அதுலேருந்து கோயிலேருந்து பெரிய கோயில் தியாகராஜர் கோயில், வடிவுடையம்மன் கோயிலேருந்து நேராக வந்தால் இந்த இடம் அங்கே வரும். பேர் அப்பர் சாமி கோயில் தெருன்னு பேர். இது அப்படியே கடலோரம் போகும். இது உள்ள மௌனசாமி, சுப்பையா சித்தர், அப்பையா சாமி, சடைசாமி, நயனாசாமி, பாலசுந்தரசாமின்னு நிறைய சித்தர்கள் ஜீவசமாதி இருக்குது. வழி கேட்டு போய் பாருங்கள். நேராக கடலோரம். அது வந்து வீரராகவர் ஜீவசமாதி. இனி எல்லாம் நன்மையே, எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இந்த மந்திரத்தை நாம் மனசுக்குள்ளே சொன்னால் போதும், உடனடியாக நம்முடைய பிரார்த்தனை எல்லாம் வெளிமனம், உள்மனம், ஆழ்மனம் என்ற நிலையில் ஆழ்மனதிற்கு சென்று நம்முடைய பிரார்த்தனை எல்லாம் உடனடியாக நிறைவேறும். சித்தருடைய ரகசிய மந்திரம் ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இதை மனசுக்குள்ளே சொன்னால் போதும். பெண்கள் எல்லா நாட்களிலும் இந்த மந்திரத்தை சொல்லலாம். எல்லோரும் எல்லா இடத்துலையும் சொல்லலாம். உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற சென்னை வடபழனியில் தினசரி இரவு ஒன்பது மணிக்கு நடைபெறும் நேரலை பிரார்த்தனை மற்றும் இருநூற்று ஐம்பது வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் Siddhars blessings live prayers for you Yogathandam Pon Partha Sarathi daily night nine P M I S T Vadapalani Chennai. In YouTuber Siddhar Secrets nine three eight two six eight nine eight one four ஒன்பது மூன்று எட்டு இரண்டு ஆறு எட்டு ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு. இனியெல்லாம் நன்மையே, நலாம் நன்மையே, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக, இனியெல்லாம் நன்மையே. இருநூற்று ஐம்பது அரிய வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் Siddhar science of aroma therapy to solve and cure to aim and gain முறையில் சர்வ காரிய சித்தி தரும் சகல சௌபாக்கிய ஹோமதிரவிய ஹெர்பல்ஸ் பவுடர். இது வேற எங்கேயும் கிடைக்காது. இதை நம்ம தான் தயார் பண்ணுறோம். உங்களுடைய தேவைக்கு பயன்பெறுங்கள். இது nine three eight two six eight nine eight nine four. ஒரு கிலோ அஞ்சாயிரத்தி அறநூறு ஆகுது. இந்த மூலிகை பொடியை நீங்கள் உங்கள் வீட்டில் ஒரு சின்ன அகலில் உங்களுடைய பிரார்த்தனையில் பேப்பர் அல்லது வெத்தலையில் எழுதி வச்சு அதுக்கு மேலே இந்த மூலிகை பொடியை ஒரு கோபுரம் போல் சின்னதாக அழுத்தி வச்சு தீக்குச்சி பற்ற வச்சா போதும். Siddhar science of aroma therapy என்ற முறையில் சித்தருடைய அருளாற்றல் உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் நிலவுவதை உணர முடியும். திருமணம் கைகூடும், குழந்தை பேறு கிடைக்கும், கட் கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும், பதினாறு வகை நற்பெயர்களும் கிடைக்கும். இந்த மூலிகை பொடி பயன்படுத்தும் நறுமணம் மிகுந்த இடத்தில் தீய சக்திகள் ஏதாவது இருந்தால் விலகும். வீண் வம்பு, போட்டி, பொறாமை, எதிர்மறை எண்ண அலைகள், பில்லி சூன்யம், க தொடரும் கவலை, கலக்கம், மனக்குழப்பம் இதெல்லாம் இருந்தால் நீங்கி புத்துணர்ச்சி, முகமலர்ச்சி, சந்தோஷம், மன அமைதி ஏற்படும்.
வே கல்வி, வேலை, வெளிநாட்டு வாய்ப்பு முன்னேற்றம் ஏற்படும். அனைவருக்கும் பதினாறு வகை நற்பெயர்களும் கிடைக்கும். தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். உங்கள் யோகதண்டம் பொன் Parthasarathy, Vadapalani, Chennai nine three eight two six eight nine eight nine four. நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள்.